கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. Praise the Lord, my dear brothers and sisters. இன்னைக்கு ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தஞ்சிலிருந்து ஐம்பத்தி ஏழு வரை. மரணமே உன் கூர் எங்கே? பாதாளமே உன் ஜெயம் எங்கே? மரணத்தின் கூர் பாவம், பாவத்தின் பெலன் நியாயப்பிரமாணம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஸோ இங்கே வந்து நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன் நம்மோடு இருக்கிறார். நம்மளுக்கு ஆல்ரெடி ஜெயத்தை கொடுத்துருக்கிறார். நம்ம யாரெல்லாம் ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்து வந்து நம்ம சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு இருக்கிறோமோ நாம் எல்லாருமே பாக்கியவான்கள். ஆண்டவரோட பார்வையில் வந்து நம்ம வந்து இன்னும் விசேஷித்தமானவர்கள். ஏன்னா ஆண்டவர் நாம் ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம். அவர் செய்த அந்த தியாகம், ஆண்டவர் செய்த அந்த அந்த காரியங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து நம்ம தெரிஞ்சு கொண்டு இருக்கிறோம், புரிஞ்சு கொண்டு இருக்கிறோம். அதனால நாம் பாக்கியவான்கள். ஸோ இங்கே வந்து நாம் பார்க்குறோம், ஆண்டவர் பாதாளத்தையும் சாபத்தையும் சாவையும் வென்றிருக்கிறார், இந்த உலகத்தையும் ஜெயித்திருக்கிறார். ஸோ இதனால் ஆண்டவர் எப்படி இது ஜெயித்திருக்கிறாருன்னு பார்த்தோன்னாக்கா, இங்கே நம்ம வந்து பாவத்தின் சம்பளம் வந்து மரணம். மரணம் வந்து எப்படி வரும்னா பாவத்தினால வருது. எப்போ நியாய பிரமாணம் வந்துச்சோ அப்போ வந்து பாவம் வந்து எண்ணப்படுகிறது. ஸோ இங்கே வந்து அந்த பாவம் வந்து குறைக்கப்படும் அப்படின்ட்டு அந்த நியாய பிரமாணம் வந்தாலும் அங்கே தான் அதிகமாக பாவம் பெருகுது. ஸோ இங்கே வந்து நம்ம பாவத்தினால நம் மரணத்துக்கு நேராக போயின்னு இருக்கும் போது நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த பரலோக ராஜ்யத்தை விட்டு ப இங்கே வந்து புல உலகத்துக்கு வந்து அவரும் நம்மளை போல அவரோட அவர் வந்து மனுஷனாக வாழ்ந்து எல்லாம் பாவத்தையும் டெம்டேஷன் எல்லாத்தையும் ஜெயித்து ஆண்டவர் வந்து பாவமே அறியாத சிலுவையில் போய் அவரோட பரிசுத்த ரத்தத்தினால நம்மளை வந்து மீட்கப்பட்டோம். அவரோட ரத்தத்தினால நம்ம நம்ம வந்து இருதயமும் சுத்திகரித்தது. அதே போல் அவர் உயிரை கொடுத்து நம்ம உயிரை மீட்டு இருக்கிறாரு. ஆனால் இங்கே வந்து நம்ம பார்க்குறோம், பாவத்தின் சம்பளம் மரணம். ஆனால் ஆண்டவர் பாவமே செய்யாத மரணத்தை நம்மளுக்காக ருசி பார்த்ததுனால இந்த நியாய பிரமாணமே ஒழிக்கப்பட்டது. அப்போ வந்து இங்கே வந்து யாரெல்லாம் மறைச்சி இருக்கிறாங்களோ நம்ம முன்னோர்கள் பாவத்தினால இல்லை, அவங்க வந்து மனுஷ சரீரம் போல் அவங்க வந்து மறைச்சாலும் அவங்க வந்து ஆண்டவருக்கென்று எழும்பி பிரகாசிக்க போகிறாங்க. ஆண்டவருக்காக ஊழியம் செய்தவங்களும் சரி, ஆண்டவருக்காக நின்னவங்களை வந்து மறைச்சி இருந்தாலும் ஆண்டவரோட மூச்சு அங்கே பிரியும் போது இவங்க எல்லாம் பரிசுத்தவான்களுக்கு வந்து மூச்சு வந்து அவங்க உயிர்ப்பிக்கிறாங்க. அதே போல் ஆண்டவர் உயிர் தேர்றதுக்கு அந்த ஒரு உயிர் மூச்சு பிரிஞ்ச பிறகும் பாதாளத்துக்கு போகிறாரு. அங்கே போய் ஆண்டவரை ஆண்டவர் வந்து ஏற்றுக்கொள்ளாதவங்களுக்கும் மறு சான்ஸு, இன்னும் ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அந்த சத்தியத்தை குட் நியூஸ் காஸ்பலை வந்து சொல்கிறாரு. இங்கே வந்து ஆண்டவரோட சத்தியத்தை சொல்லும் போது அங்கே வந்து யாரெல்லாம் ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளாத அந்த பாதாளத்தை நரகத்தில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கும் ஒரு நற்செய்தி. அந்த நற்செய்தி நற்செய்தி ஏற்றுக்கொண்டாங்கனாக்கா அவங்களுக்குள்ள அந்த ஜீவன் வரும். அந்த ஜீவன் வந்தால் அவங்க அவங்க எல்லாருமே இயேசு கிறிஸ்து தான் நம்மளோட இரட்சகர், அவர் ஒரே ஒரே தான் நம்மளுக்கு வந்து வழி பரலோக ராஜ்யத்துக்கு போகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் ஏற்றுக்கொள்வாங்க. அதனால் இப்பேற்பட்ட ஆண்டவர் நம்மளை அதிகமாக நேசி நேசித்து அவரோட உயிரை கொடுத்து நம்மளை மீட்டெடுக்கும் போது, உயிர் உலகத்தில் இருக்கும் போதே நம்ம ஆண்டவர் தான் சொந்த ரட்சகர், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் நம்மளை ரட்சித்து இருக்கிறாரு, பரலோக ராஜ்யத்துக்கு நித்திய ஜீவனுக்குள்ளே பிரவேசிக்க நம்மளை தகுதிப்படுத்தி இருக்கிறாரு அப்படின்ட்டு நம்ம இங்கேயே வந்து நம்ம அதை உணர்ந்து நம்மளோட சுற்றி இருக்கிற எல்லா சொந்த எல்லா சகோதர சகோதரி எல்லாரையும் ஆண்டவர் ரட்சிப்பின் பாதையில் நம்ம நடத்துவோம். ஆண்டவர் எல்லாரும் ரட்சித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.